இப்போ நீங்கள் கைதடி ஏ நைன் வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொழிற்பயிற்சி நிலையம் கைதடி பிடிஏ தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நேர முன்னுக்கு இருக்கிற வீதியில இருக்கிற இரண்டாவது காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்தியாலி பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கைதடி சந்தி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நேர முன்னுக்கு இருக்கிற வீதியில இரண்டாவது காணியாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக இருக்குது. அதாவது பிரதான வீதி ஏ நைன் பிரதான வீதியை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான வீதியிலிருந்து முதலாவது இரண்டாவதாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக இருக்கு. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்க தெரிந்திருக்கும். இந்த காணியினுடைய எல்லைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த நாலகா பரப்பு காணியும் கொங்கிரீட் தூண் போடப்பட்டு கம்பி அடைக்கப்பட்டு எல்லையிடப்பட்ட நிலையில இந்த காணி இருக்குது. மொத்தம் நாலகால் பரப்பு காணி. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு வர்ற வீதிக்குரிய பேரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தெகக்காட்டு வீதி அப்படின்னு சொல்லி இந்த வீதிக்குரிய பேர் தெகக்காட்டு வீதி. அந்த வீதியில இரண்டாவது காணி தான் ஏ நைன் ரோட்ல இருந்து இரண்டாவது காணியை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை முதல் பார்ப்போம். இந்த காணிக்கு இருக்கிற பயனுடைய விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியினுடைய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நாலகால் பரப்பு காணிக்கு இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உரிமையாளர் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். இந்த காணிக்கு நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிற வளர்ந்த நிலையில இருக்கிற அதே நேரம் சிறிய நிலையில் இருக்கிற தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்குது. மொத்தமாக பத்தொன்பது தென்னம்பிள்ளைகள் வைக்கப்பட்டு சில தென்னம்பிள்ளைகள் மிக பெருசாக வளர்ந்திருக்குது. சில தென்னம்பிள்ளைகள் சிறிய அளவில் இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஏ நைன் ரோட்ல இருந்து இரண்டாவது காணியாக இருக்கிற இந்த காணியை என்னென்ன தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்தையும் அடுத்ததாக பார்ப்போம். இந்த காணிக்கு வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் கட்டிக்கொள்ளலாம். அயல்ல வீடுகளும் இருக்குது. அதே நேரம் நீங்கள் ஒரு கராஜ் போட போறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேலை தளங்களுக்குரிய கராஜுக்கு மெயின் ரோட்டோட அண்டிய பகுதியில ஒரு காணி தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். கனரக வாகனம் கூட வந்து போகக்கூடிய பாதை, மிகப்பெரிய பாதை. இந்த காணிக்கு முன் பாதை மிகப்பெரிய வாகனங்கள் வந்து திரும்பி போகக்கூடிய மிகப்பெரிய அகலமுடைய பாதையாகத்தான் இந்த பாதை இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்குரிய உரிமையாளர் இந்த காணியின் நாலகால் பரப்பு காணியையும் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. நீங்கள் யாராவது ஒரு ஆள் சேர்த்து தான் வாங்கிக்கொள்ள முடியும். நாலகா பரப்பு காணியும் ஒரே ஆள் தான் மொத்தமாக வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னா இந்த காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்ற விலை
எண்பது லட்சம் ரூபா சொல்கிறார் ஒரு பரப்பு காணிக்குரிய விலை. விலை நேரில் போய் பார்த்துட்டு கதைக்க முடியும்.
இது வந்து இறுதி விலை அப்படி என்று இல்லை. முதலாவது நீங்கள் நேரில் போய் காணியை பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்க முடியும். உங்களுடைய விலை உரிமையாளருக்கு திருப்தியாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்க்கறதுக்கு முதல் இந்த காணி சம்பந்தப்பட்ட உரிமையாளர் சம்பந்தப்பட்ட விடயம்.
இப்போ இந்த காணியினுடைய உரிமையாளர் புலம்பெயர் தேசம் ஒன்றிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிற்கிறார். குறைந்தது ஒரு பதினைந்து இருபது நாட்கள் தான் அவர் நிற்பர். யாராவது இந்த காணியை வேண்ட இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இடையில யாராவது இந்த காணியை வாங்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் பிரியோசனமாக இருக்கும். நேராக உரிமையாளருடைய கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த கைதடி பகுதியில ஏனையின் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இருக்கிற இந்த காணியின் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இரண்டு இலக்கங்கள் இருக்குது. இலங்கை தொலைபேசி இலக்கமும் இருக்குது. அதே நேரம் அவருடைய வாட்ஸ்அப் தொலைபேசி, அதாவது புலம்பெயர் நாட்டில் அவர் பயன்படுத்துகிற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கமும் இருக்குது. இப்போ நாங்கள் இரண்டையும் பார்ப்போம். இந்த காணியை வாங்குறேன்னு சொன்னால் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் இப்போ டிஸ்பிளேல விழுந்து கொண்டு இருக்குது. இந்த உரிமையாளர் அப்படின்னு தொலைபேசி இலக்கம் மேலே இருக்கிற நம்பருக்கு சாதாரண கோல் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், srilanka நம்பர். அதே நேரம் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்றது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ள முடியும். யாராவது யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த நாலகா பரப்பு காணியை வாங்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் அப்படின்ற இலக்கத்தை பயன்படுத்தி இந்த காணியை வாங்கிக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல இந்த உங்க நண்பன் யூடியூப் தளத்தில் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி உங்களோட தொலைபேசி இலக்கத்தோடையே போடக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதுக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் ஏதாவது காணிகளை வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தோடாக தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது வீடுகள் காணிகள் விற்க போயிடும்னு சொன்னால் அவர்களுக்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்துங்க. இந்த உங்க நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை பா பார்க்குறீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை நீங்களோ சட்டத்திறனியூடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னால் பேங்கு கூடாக செய்யுங்க. இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்றதான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. எந்த விடயத்திலையும் யாரிடமும் ஏமாந்துடாதீங்க. அது மிக மிக முக்கியம். உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்லொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.